ரசிக்கிறவங்க பாருங்க, பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு புது விநாயகர் சதுர்த்தி திருவிழா கொண்டாட்டம் தான் நடக்க போகுது. இந்த வீடியோல முழுசா பார்க்க போறீங்க. மங்களகரமான இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி ஆரம்பிக்கிறது. அதனால இன்னைக்கு ஃபுல்லா விநாயகர் சதுர்த்தியோட அருள் பெற்று இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியோட எல்லாமே நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு கொழுக்கட்டை செய்யறது, சுண்டல் செய்யறது, படைக்கிறது, கோயிலுக்கு எல்லாமே திருவிழா கொண்டாட்டம் தான் இன்னைக்கு பார்க்க போறோம் இந்த வீடியோவில். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக பார்க்கும் போது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சாமி கண்ணு குத்திடும் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு தெரியும். அதனால் மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ரொம்பவே உங்களுக்கு குதூகலமாக இருக்கும், எனர்ஜியாக இருக்கும். அந்த வீடியோ உங்களுக்காக பிரத்யேகமாக சூப்பராக எடிட் பண்ணி நான் செஞ்சிட்ருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள் எப்படின்றத. சின்னவங்க முதல் பெரியவரை எல்லாமே சூப்பராக எனர்ஜெட்டிக்காக இந்த வீடியோ வரப்போகுது. அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். பாய், கண்டினியூ பண்ணுங்கள்.
இது சிறப்பு. அதுக்காகங்க பாருங்க, வாழைப்பழம், லெமன், அதுக்கப்புறம் புஷ்பம், அதுக்கப்புறம் கரும்பு, பன்னீர் கரும்பு, அப்புறங்க மாம்பழம் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, வெல்லம் பாருங்க, நம்ம உடச்சி பூர்ணம் வச்சு இன்னைக்கு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பொடி பொடி கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை. மாவு ரெடி ஆயிடுச்சு. ரெடிமேட் மாவு தான் வாங்கியிருக்கோம், அரிசி மாவு. சரி, கண்டினியூ பண்ணலாம்.
இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளையார் ரெடி பண்ணியாச்சு.
எல்லாமே ரெடி பண்ணி புஷ்ப அலங்காரத்தோட எல்லா கடவுள் சாமிகளும் ரெடி ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் கொழுக்கட்டை ரெடி பண்ணுற ப்ராசஸ் தான். கொழுக்கட்டைக்கு பாருங்கள், பூர்ணம் ரெடி பண்ணியாச்சு. கொழுக்கட்டை பூர்ணம் ரெடி. அடுத்தது கொழுக்கட்டை பிசைஞ்சு பூர்ணம் உள்ளே வச்சு ரெடி பண்ண வேண்டியதுதான் கொழுக்கட்டையை. கொழுக்கட்டை செய்யறதுக்கான ப்ராசஸ். ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை அரிசி மாவு நம்ம வாங்கியிருக்கோம். அதை ஒரு பவுலில் போட்டுட்டு தேவையான அளவு மாவை கொட்டிக்கிறோம். தேவையான அளவு சால்ட்டு. இது புது மெத்தடில் செய்கிறோம், எப்பவுமே செய்கிற மாதிரி இல்லாமல் புது மெத்தடில் ஒருத்தர் சொன்னாங்க.
தண்ணியை போட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இது முன்னாடி நாங்கள் வந்து சாதாரணமாக எப்பயும் போல் பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எல்லாமே கொழுக்கட்டை ரெடி பண்ணிவிடுவோம். இது புது மெத்தடில் செய்கிற தொட்டு சாஃப்டாக ரொம்ப மெதுவாக வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மெத்தடை புதுசாக ஃபாலோ பண்ணுற தொட்டு தேவையான அளவு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், அரிசி மாவு மாதிரி தண்ணி நல்லா ஊற்றிக்கணும். என்னடா கொழுக்கட்டை பிசைகிறதுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாக தானே இருக்கணும்னு நினைப்பீங்க. இது பாருங்கள், அரிசி மாவு மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி கலக்கணும். புது ப்ராசஸ்ன்னு சொன்னல, அந்த புது ப்ராசஸ் பாருங்க. இதை வந்து அப்படியே தூக்கி கடாயில் விட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்ட போகிறோம் சூடாக இருக்கும் போது. ஏன்னா இது புது ப்ராசஸ். அதனால் மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது புது வீடியோ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ யாருக்காக வருதுன்னா உங்களுக்காக. அதனால் புது புது க்ரியேட்டிவிட்டி அப்படி இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கொழுக்கட்டை எப்படி செய்யறத பார்க்கலாம். பூரண கொழுக்கட்டை. நீங்கள் நினைக்கலாம், தோசை மாவு வந்து தவால தானே ஊற்றணும், கடாயில் ஊற்றுறீங்களா தோசை மாவு வருமானு கேட்கலாம். ஆனால் இது தோசை மாவு கிடையாது, இது கொழுக்கட்டை மாவு. அதனால் தோசை வராது, கொழுக்கட்டை தான் வரும். எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். இது மாதிரி ஊற்றிட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சு அப்படியே நல்லா கொதிக்க வச்சு கிண்டினே இருக்கணும். கிண்டினே இருக்கும்போது கெட்டியாகும். கெட்டியானதுக்கப்புறம் ஒரு மாவு வரும் பாருங்கள். அந்த ப்ராசஸ் முக்கியமாக கவனிங்க. இங்கே பாருங்கள், அரிசி மாவு என்ன ஆச்சு, கெட்டி மாவாயிடுச்சு. அந்த சூட்லேயே அந்த மாவு அப்படியே கெட்டியாகும். விடக்கூடாது, கிண்டினே இருக்கணும். அப்போ தான் அந்த மாவு ப்ராசஸ் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் புடி இருக்காமல் இருக்கும். அப்புறம் கெட்டி ஆகிட்டே வந்துருக்கு பாருங்கள். ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு மாவு. இங்கே பாருங்கள், கெட்டியாக நல்லா இதாகிடுச்சு. சுட சுட அந்த ஷேப்புக்கு நம்ம கொண்டு வர போகிறோம். இப்போது கைப்பிடி மாவு எடுத்து கையில் அப்படியே ஒரு ஷேப்பை கொண்டு வந்து இன்னைக்கு இந்த பூர்ணத்தை வச்சு, இதில் ஒரு பூர்ணன்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. வெல்லம், வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டுத்தையும் தேவையான அளவுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா பூர்ணம் ரெடி. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டை அரிசி மாவில் வந்து நம்ம அந்த பூர்ணத்தை உள்ளே வச்சு வேக வச்சு இது பண்ணிக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மசாலா கொழுக்கட்டை பண்ணுவாங்க, ஸ்வீட் கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. சரிங்களா? மசாலா கொழுக்கட்டை இதே மாதிரி தான் நம்ம தாளித்து வச்சு உருளைக்கிழங்கு வைக்கிறவங்க உருளைக்கிழங்கு வைப்பாங்க. இல்லைன்னா வந்து இதுலேயே வந்து கொட்டிட்டு புடி கொழுக்கட்டை மாதிரி செஞ்சிருவாங்க.
எல்லாமே வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு பிசைஞ்சு அப்படியே புளி கொழுக்கட்டை மாதிரி பண்ணுவாங்க. அது மசாலா கொழுக்கட்டை மாதிரி இருக்கும். நம்ம செய்யறது ஸ்வீட் பூர்ண கொழுக்கட்டை. இதுதான் பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால காலங்காலமாக இதான் செஞ்சிட்ருக்கோம் நாங்கள். இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் ஷேப்பில் வந்து அப்படியே கை விரலில் அப்படியே ரவுண்ட் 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 பண்ணி கொழுக்கட்டை ரெடி பண்ணுறோம். இந்த அச்சி மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம பூர்ணத்தை உள்ளே வைக்கணும். அடுத்த ப்ராசஸ் இது. உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தேவை வச்சுங்க. நிறையா ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னா அதிகமாக வைங்க, இல்லை லைட்டாக போதும்னா அதுக்கேற்ற மாதிரி வச்சுங்க. இது மாதிரி வந்து பேட்ச் பண்ணுங்கள். இது மாதிரி பேட்ச் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா கொழுக்கட்டை ஷேப்பு ரெடி ஆகிடுச்சு.
இப்ப தொடக்கூடாது. இப்ப பிரிச்சு ரெண்டுக்கும் தெரியும்.
இது மாதிரி ஒன் பை ஒன்னாக வந்து ஷேப் நம்ம ரெடி பண்ணி ரெடி பண்ணி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஆவியில் வேக வைக்கிற மாதிரி தான். இட்லி எப்படி வேக வைக்கிறோம் அதே மாதிரி ஷேப்பில் இட்லி குண்டால வேக வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். அது எப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு விஷயம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி திரும்ப ரிப்பீட்டு, ஓகேவா? அதே ப்ராசஸ் திரும்ப திரும்ப கொண்டு போயிட்டீங்கன்னாவே முடிஞ்சிச்சு. பூர்ணம் தேவையான எவ்வளோ வச்சுருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி பசங்கள்லாம் ஒரு வேட்டை. ஆல்ரெடி அச்சி மாவு கொடுத்துருக்காங்க. பட் அச்சி மாவு நம்மளுக்கு தேவைப்படாது. ஏன்னா இதில் ஷேப் சரியாக வர மாட்டேங்குது. அதனால் கையில் செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும். என்ன குட்டீஸ் சொல்கிறது கரெக்டா? ஓகே, ஆல்ரெடி வச்சாச்சு இட்லி குண்டால. இப்போ வச்சதை எடுக்க போகிறோம். ஆவி பறக்க பறக்க ரெடியான கொழுக்கட்டை. வாவ், இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க ஒவ்வொரு கொழுக்கட்டையும். உண்மையிலே சாப்பிட்டா அருமையாக வந்திருக்கு கொழுக்கட்டை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன் அந்த வீடியோவை. அதனால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப பிடிக்கும். இந்த நாள் இனிய நாள் விநாயகர் சதுர்த்தி. இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் அனைவருக்கும், இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும்.
ஹாட் பாக்ஸில் போட்டுக்கலாம். நல்லா சுட சுட பூர்ண கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் டேஸ்ட்டு. விநாயகர் சதுர்த்தினாவே சுண்டல் ஃபேமஸ். அதனால் சுண்டல் தாளிக்கிறதுக்கு வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் சீரகம், கடுகு எல்லாம் வச்சாச்சு. அதுக்கு மேலே கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. சுண்டல் இதில் வந்து நல்லா வேக வச்சுருக்கோம். எடுத்து காமிச்சிடுறேன். வாவ், நம்ம வந்து வெள்ளை மூக்கில் சுண்டல் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பாருங்க, சும்மா நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம், கொஞ்சம் சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம், கொஞ்சமாக பெருங்காயம் தூவிக்கலாம். அரிஞ்சு வச்ச வெங்காயம் மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். வேக வச்ச சுண்டலை போட்டு தாளிச்சிக்கலாம் நல்லா. சுண்டல் பாருங்கள், நல்லா செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். ஓகே, சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம சாமி கும்பிட வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், நல்லா கரும்பு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு பிடிச்சது மாம்பழம். சூப்பராக இருக்குது. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நல்லா பெரிய தேங்காய். இன்றைக்கி ஒரு பெரிய படைச்சல் விநாயகருக்கு போட்டு சாமி கும்பிட்டு எல்லாரும் நல்லபடியாக இருக்கட்டும் வேண்டிக்கலாம். இங்கே பாருங்கள், மாம்பழம் சூப்பராக பழுத்திருக்கு. என்ன மாம்பழம் தெரில, சாப்பிட்டு பார்ப்போம். ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி. சாமி கும்பிட வேண்டியது தான். கற்பூரம் ஏற்றி நம்ம மெயின் இன்னைக்கு பர்த்டே பாய்க்கு இன்னைக்கு வந்து சாம்பிராணி காமிச்சு எல்லாமே இது பண்ணிடலாம். எவ்வளோ தண்ணி பாருங்க. ஓ, ஃபுல்லாகிடுச்சு தண்ணி. இது பாருங்க தேங்காய். சூப்பர். கற்பூரம் ஏற்றிக்கலாம். எல்லாரும் நலமும் வளமும் நல்ல உடம்பு ஆரோக்கியத்தோட நல்லா மழை பெய்யணும், நல்லா அடுத்த லெவலுக்கு போகணும், நல்லா பணம் காசு சேரணும், எல்லாரும் குழந்தை குட்டிகளோட நல்ல வளமும் உடல் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும் அப்படி சொல்லி கடவுளை வேண்டி இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடி முடிக்கலாம். இன்னைக்கு தீபாராதனை காமிச்சிடலாம் நம்ம விநாயகருக்கு.
நான் அம்மா கூட போய் நின்றுக்கிறேன்.
காயவும் நானாயுதகாயவும் பரிமளகாயவும் ஸ்ரீமகாய மந்திர மகாய பூஜாம் அலங்கார மகாயவும் தரிசயாமிகாயவும் நீராஜனகாயவும் அமிர்தம் தேவ நமகாயவும் ஸ்ரீ அமிர்தம் தார நமகாயவும் புஷ்பம் சமேதகாயவும் கதலி பலகாயவும் ஸ்ரீமகாய பிராணாய ஸ்வகாயவும் அபனாய ஸ்வகாய நீவகாய கற்புல ஆர்த்திதாரகாயவும் கற்புல மகாய நீராஞ்சனகாயவும் ஸ்ரீமகாய எகுலோப மகாய வீத்தாந்த தாரகாயவும் வீத்தாய நம.
காமிக்கிறேன் காமிக்கிறேன்.
ஓம் ராஜாய நமகாய ஓம் பிரசன்ன சாகினே ஹாய ஓம் நவம்பி தாரகாய ஓம் சமேதாய ஓம் சாந்தாய நமகாய ஓம் உபயராஜனகாய ஓம் சபனாய காய ஓம் ஸ்ரீ மகாய ராஜாய நமகாய ஓம் சூரிய தேவ நமகாய ஓம் சூரிய மகா ரமேஸ்வர புத்திராய நமகாய ஓம் ஸ்ரீ மகாய பல்லவ கணபதி நமகாய ஓம் அபிஷேக அலங்கார நமகாய ஓம் கற்புல நீராஜனகாய ஓம் சமேதகாய ஓம். ஃபேன் ஆஃப் பண்ணுங்க சார்.
ரெண்டாவது
ரெண்டாவது சார்.
மேல மேல ரெண்டாவது.
அப்படியே ஆர்த்தி எடுத்துக்கங்க, வீட்டுக்கு வச்சுக்காரங்க ஆர்த்தி.
சார் இந்தாங்க சார், கீழே கீழே பாருங்க.